யூடியூப்பில் பயணிக்கும் அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கும் வணக்கம். இப்பொழுது ஏழரை சனியை எல்லா ராசிக்கும் பார்த்து கொண்டு வருகிறோம். அதில் இப்பொழுது பார்க்கக்கூடிய ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. காலபுருஷத்திற்கு முதல் ராசியாகிய மேசராசி, ரிஷபராசி, மிதுன ராசி முடிந்துவிட்டது. இப்பொழுது நம்ம கடகராசியை பார்க்க போகிறோம். கடகராசிக்கு இப்பொழுது ஏழரை சனி கிடையாது. இருந்தாலும் கோச்சார விதியாக இந்த ராசி பலனுக்கு என்னென்னமெல்லாம் கிடைக்குங்க அப்படிங்கிறத கொஞ்சம் பார்த்துடலாம். ஏழரை சனி தான் அவங்களுக்கு மட்டும்தான் ஏழரை நடக்குங்க, மற்ற ராசிக்காரங்களுக்கு நடக்காதுங்க அப்படிலாம் சொல்லக்கூடாது. கிரகங்கள் 12 கட்டங்களில் ஏதோ ஒரு பகுதியில் கிரகங்கள் இருக்கிறது. ஏதோ ஒரு தொடர்பை கண்டிப்பாக இந்த சனீஸ்வர பகவான் கொடுப்பாங்க, குரு பகவான் கொடுப்பாங்க, செவ்வாய் பகவான் கொடுப்பாங்க, கூட இருக்கிறவங்க சூரிய பகவான் கொடுப்பாங்க. எல்லாமே இந்த 12 கட்டங்களில் ஏதோ ஒரு இடங்களில் கண்டிப்பாக தொடர்பை ஏற்படுத்தும். அப்படி வென்ற வருகக்கூடிய காலங்களில் இந்த கடகராசி கடக லக்னத்திற்கு இந்த சனீஸ்வர பகவான் எத்தனாம் இடத்துல இருக்குது பார்த்தீங்கன்னா, கடக லக்னம் கடக ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 9ஆம் இடத்தில் சனி இருக்கிறது. 9ஆம் இடம் சொல்லக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா தன் பூர்வீகம், தம் அப்பாவை சொல்லக்கூடிய இடம் 9ஆம் இடம். தன் முன் ஜென்மத்தில் செய்த புண்ணியங்களை பார்க்கக்கூடிய இடம் 9ஆம் இடம். அதற்கு பிறகு அங்கே பார்த்தீங்கன்னா 5 கிரகங்கள் இருக்கிறது. ஒன்று சூரியன், ஒன்று புதன், ஒன்று சுக்கிரன், ஒன்று சனி, ஒன்று ராகு. அப்பாவுடைய ஸ்தானாதிபதி பார்த்தீங்கன்னா சூரியனும் அங்கே அப்பா காரகனுக்கு சம்மந்தப்பட்டவங்களும் 9ஆம் இடத்துல தான் இருக்காங்க. தந்தை வழி பாட்டன் காரகன் சொல்லக்கூடிய ராகுவும் அங்கே தான் இருக்காங்க. அதற்கு பிறகு அத்தை வழியில் சொல்லக்கூடிய சுக்கிரனும் அங்கே தான் இருக்காங்க. மாமா வழியில் சொல்லக்கூடிய தாய்மாமான் சொல்லக்கூடிய புதனும் அங்கே தான் இருக்காங்க. இந்த புதன் பார்த்தீங்கன்னா 3 12 கூடியவன் அங்கே இருக்கிறான். அதற்கு பிறகு 11 4 கூடியவன் சுக்கிரன் அங்கே தான் இருக்கிறான். அதற்கு பிறகு 2 கூடிய சூரியனும் அங்கே 9ஆம் இடத்தில் இருக்கிறான். அதற்கு பிறகு ராகுவும் கூட இருப்பதால் உங்களுக்கு நிறைய விஷயங்கள், நல்ல விஷயங்கள் நடக்கும். அதனால் கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். குலதெய்வத்து கோயிலில் உங்களுக்கு பூஜைகள் கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படுத்தும். குலதெய்வத்து கோயிலில் கும்பாபிஷேகம் நடக்கக்கூடிய சில பேருக்கு ஏற்படுத்தும். இந்த கடகராசி கடகலக்கணக்காரங்களுக்கு குலதெய்வத்து கோயிலில் வேலைகள் நடக்கும். இல்லைன்னா குடமுழுக்கு விழா கும்பாபிஷேகங்கள் நடக்கும். அதற்கு பிறகு நீங்கள் வந்து வேண்டிக்கிட்ட வேண்டுதல் நிறையா இருக்கும். அதை போய் செஞ்சுட்டு வாங்க. ஏன்னா முன் ஜென்மத்தில் செய்த வேண்டுதல்லாம் இருக்கும். இப்போ அந்த கடகராசி கடகலக்கணக்காரங்களுக்கு குழந்தை பிறக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். ஆண் பெண்களுக்கு குழந்தை பிறக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அப்படி அந்த சனி பார்த்தீங்கன்னா இங்கே ஏழாம் பார்வையாக மூணாம் இடத்தை பார்ப்பான், 10ஆம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்ப்பான், மூன்றாம் பார்வையாக 11ஆம் இடத்தை பார்ப்பான். அப்படி சில பேர் வந்து ஹாஸ்பிட்டலில் போய் செக்கிங் பண்ணக்கூடிய சூழ்நிலை வரும். மாசமாக இருக்கிறவங்க, மாசமாக ஆக போகிறவங்க போய் ஹாஸ்பிட்டலில் போய் செக் பண்ணுறது ரொம்ப நல்லது. அதற்கு பிறகு இந்த சனி மூன்றாம் பார்வையாக 11ஆம் இடத்தை பார்ப்பது, குருவை பார்ப்பது அது ஒரு சிறப்பு தரும். காரணம் என்ன கேட்டீங்கன்னா, 9ஆம் அதிபதியே இந்த சனி பார்ப்பதால் 9ஆம் இடத்தில் சனி இருப்பதும் இது நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடியது தான். ஏன்னு கேட்டால் குருவுக்கு சமமான கிரகம் சனியும் தான். அதனால் சனி தனியாக நின்னால்தான் அவனுடைய கெட்ட முகத்தை பார்ப்பான். கூட நான் அடுத்த கிரகங்களுடைய சேர்ந்து இருப்பதால் அவனுடைய பங்கும் நல்ல பங்கை தான் கொடுப்பான் இந்த கடகராசிக்கு. அதனால் இந்த கடகராசிக்காரங்களுக்கு செவ்வாய் 12ஆம் இடத்தில் இருப்பதால் செவ்வாய் இந்த வரக்கூடிய 3ஆம் தேதி ஏப்ரல் 3ஆம் தேதி கண்டிப்பாக லக்னத்திற்கு செவ்வாய் வந்துவிடும். இந்த காலகட்டங்களில் இப்போ பிறக்கக்கூடிய காலத்து கடகராசி கடக லக்கணத்தில் இப்போ பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கெல்லாம் செவ்வாய் தோஷம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்கும். இன்னும் ஒரு 2-3 நாளில் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு. அதனால் அப்படி குழந்தை பிறக்கக்கூடிய ஹாஸ்பிட்டலில் டேட்டு கொடுத்தாங்கன்னா 2 நாள் 1 நாள் தள்ளி போடுவது ரொம்பவும் நல்லது. அதற்கு பிறகு 3ஆம் இடத்தில் கேது இருப்பது இன்னும் மிக சிறப்பு. இந்த கடகராசி கடகலக்கணத்திற்கு 3ஆம் இடத்தில் கேது இருப்பது ரொம்ப சூப்பர். அது இல்லாமல் 3, 6 9ஆம் இடத்தில் ராகு இருப்பது தாய் வழி தந்தை வழி பாட்டக்காரகன் கூட இருப்பதும் இன்னும் 9ஆம் இடத்தில் ஏகப்பட்ட இருக்கும். இந்த கிரக நிலைகள் ஒரு 10 வருடம் 15-20 வருடங்களுக்கு ஒரு முறை தான் இந்த இடத்துல சந்திக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அதனால் இந்த கடகராசி கடகலக்கணக்காரனுக்கு மிகப்பெரிய ஒரு அற்புதமான அந்த கோயில் குளம், கும்பாபிஷேகம், வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் இதெல்லாம் நடக்கக்கூடிய சூழ்நிலைகளை ஏற்படுத்தும். அதெல்லாம் பயன்படுத்திக்கிங்க. உங்களுக்கு அற்புதமான நாள். உங்கள் 10ஆம் அதிபதி 12ஆம் இருப்பதனால் சற்று வேலையில் குழப்பங்கள் ஏற்படுத்தும். கவனமாக செல்லுங்கள். பணம் போட்டு பணம் எடுக்கிற தொழில் பண்ணும்போது இந்த செவ்வாய் இன்னும் ஒரு 2-3 நாளைக்கு இருக்குது. அதில் மாறுற காலங்கள் வரைக்கும் கொஞ்சம் கவனமாக கையாளுங்கள். அதற்கு பிறகு ஆறாம் இடத்துக்குரிய குரு அவன் 11ஆம் இடத்தில் இருப்பதால் சற்று கடன்கள் அதிகம் இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக செல்லுங்கள். சனியும் அந்த இடத்தை பார்க்கிறது. சற்று அதோடைய தாக்கம் குறையலாம். இருந்தாலும் 6ஆம் அதிபதி 11ஆம் இடத்தில் இருந்தால் கடன் வாங்கி இந்த குரு பயிற்சி வரக்கூடிய காலம் வரைக்கும் கடன் வாங்கி தொழில் பண்ணுறக்கூடிய சூழ்நிலைகளை ஏற்படுத்தும். அதனால் கடகராசி கண்டிப்பாக வாங்கி போட்டிங்கன்னா லாபத்தை தான் கொடுக்கும், அது லாஸ் ஆகாது. இருந்தாலும் கவனமாக கையாளுங்கள். அதற்கு பிறகு படிக்கக்கூடியவங்க நல்லா படிப்புகளை கவனமாக கவனிங்க. காரணம் 6ஆம் இடத்துடைய சம்பந்தம் குரு 11ஆம் இடத்தில் இருப்பதால் சற்று உயர்வு நிலை படிக்கக்கூடியவங்களாம் கொஞ்சம் கவனமாக படிங்க. அதற்கு பிறகு 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு, சுக்கிரன், புதன், சூரியன் 2ஆம் அதிபதி 9ஆம் இடத்தில் இருப்பது அது 7ஆம் இடத்தை பார்க்கும். இளைய சகோதரன் கூடிய நல்ல ஒரு நட்பு வட்டாரங்கள் ஏற்படும். அது இல்லாமல் நீச்ச பங்கம் ஏற்படும். காரணம் என்னக்கிட்ட ஒரு உச்ச கிரகமும் ஒரு நீச்ச கிரகமும் 9ஆம் இடத்தில் இருப்பது அது ஒரு மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுக்கும் இந்த கடகராசி கடகலக்கணக்காரங்களுக்கு. அதற்கு பிறகு தாய்வழி காரகன் கூடிய சந்திரன் வந்து அதே வந்து 10ஆம் இடத்தில் இருப்பது இன்னும் ஒரு யோகத்தை கொடுக்கும். விவசாய வேலைகள், அது பிறகு தண்ணி வாட்ரு, இந்த மாதிரி கடலில் வேலை பார்க்கக்கூடியவங்க மீனவர்களுக்கு இவங்களுக்கெல்லாம் இது ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை கொடுக்கும் இந்த ராசிக்காரங்கள் இதில் இருந்தால். அதற்கு பிறகு புதன் வந்து தாய்மாமன் காரகன் 9ஆம் இடத்தில் இருப்பது சுப நிகழ்ச்சிகள், பொண்ணு கொடுப்பது, பொண்ணு வாங்குவது, காது குத்துவது, இதற்கான சீர்வரிசை செய்யக்கூடிய சூழ்நிலை இந்த கடகராசி கடகராஜன் மாமகாரங்கள்லாம் செய்யக்கூடிய சூழ்நிலைகளை ஏற்படுத்தும். அதனால் இந்த நேரத்தில் நீங்கள் சுப நிகழ்ச்சிகள் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எல்லா வகையான யோகங்களையும் கொடுக்கும். இதோடு இந்த நிகழ்ச்சியை நான் முடித்து கொள்ளுகிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுக்கு அடுத்த வீடியோ தாராபலன் வீடியோ வரும். அதனால் பில் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள அடுத்தவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.